ஜம்பிங் தான். நான் உங்க வீட்டு பிள்ளைகளை, நம் வீட்டு பிள்ளைகளை இப்போது சொல்ல வரல. ஒரு ஆலிம் அழகான ஒரு விளக்கத்தை சொன்னார். உன் வீட்டு பெண் பிள்ளையை குறை சொல்லவில்லை அப்பா, அந்த பெண்ணோடு யார் பழகுகிறாரோ அவனையும் குறை சொல்லவில்லை. நான் ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒருத்தர் இருக்கான் பார், சைத்தான். ஒரு ஆணும் பெண்ணும் சந்தித்தால் அல்லது பார்த்தால் அல்லது பேசினால் அல்லது பழகினால் சைத்தானுக்கு போதும், அது கோத்து விடுறது. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஜினாவை பத்தி பேசும்போது சொல்லுவான், ஜினா செய்யாதீர்கள் அல்லாஹ் சொல்ல மாட்டான். வலா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் கூட நெருங்காதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு ஒண்ணு தானே அது எடுத்துப்பாங்க. இல்ல, ஜினா என்பது டைரக்டா செயலை செய்கிறது. வலா தக்ரபு ஜினா அப்படின்னா ஜினாவுக்கு உண்டான வழியை தேடுவது. ஃபர்ஸ்ட் என்ன செய்வான்? பாப்பான். அடுத்து திரும்ப திரும்ப பார்க்க வைப்பான். அதுக்கப்புறம் ஹாய்மா, அப்புறம் கை கொடுப்பான், அப்புறம் போன் நம்பர் வாங்குவான், அடுத்து மீட் பண்ணுவோமா, அடுத்து காஃபி ஷாப், அப்புறம் டேட்டிங் போலாமா, அப்புறம் பழக்கங்கள், அப்புறம் சினா தான். அதான் அல்லாஹ் சொல்ற, ஆரம்பத்திலேயே நிப்பாட்டு. ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பு இருக்கிறதே, அதுதான் ஆரம்ப கட்டம். அதான் நெருங்காது. இல்ல நான் பத்து அவங்க பத்து ஜஸ்ட் விஷ் தான் பண்ணேன், அவருக்கு ஒரு கிஃப்ட் தான் கொடுத்தேன், அவருக்கு நான் ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஜஸ்ட் போன் நம்பர் தான் அவன. அதான் ஆரம்பம். நம் வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கு வெளிக்கிளம்பி சம்பாத்தியம் என்று செல்கிறார்கள் என்றால் அதுதான் விபரீதத்திற்கு விபரீதத்திற்குண்டான அஸ்திவாரம். இது உங்களுக்கு மட்டுமல்ல, பயான் பேசக்கூடிய ஆலிம் சாவாகிய எனக்கும் சரி, எந்த ஆலிம் சாவா இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பொம்பளைங்களை வெளியே அனுப்பி அதிகப்படியான படிப்புக்காகவோ சம்பாத்தியத்துக்காகவோ அனுப்பணும்னா பின்னாடியே சீட்டா போவான். சில பிள்ளைங்க ஒரு வருஷத்துல சிக்கிறோம், சில பிள்ளைங்க விவரமான பிள்ளைங்க ரெண்டு வருஷத்துல சிக்கிறோம். கால அவகாசம் முன்ன பின்ன இருக்கான சிக்கிறது கன்ஃபார்ம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெண்கள் என்பவர்கள் மறைக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் பொக்கிஷமானவர்கள். அந்நிய ஆண்களுடைய கண்களுக்கு அவர்கள் மறைவாகத்தான் இருக்க வேண்டும். அரபியில உருதுல சொல்லுவாங்க பெண்களுக்கு அவுரத்துப்பாங்க. பெண்களை அரபியில நிசான்வாங்க, இம்ராத்துப்பாங்க. அந்த உருதுல என்ன சொல்லுவாங்க? அவுரத்துப்பாங்க. அவுரத்துனா என்ன தெரியுமா? மறைக்கப்பட வேண்டிய உறுப்புன்னு அர்த்தம். நம்ம மர்மஸ்தானம் வந்து ஒரு அவுரத்து.
முன்பகுதி, பின்பகுதி, தொடைப்பகுதி, இதெல்லாம் அவுரத். பிறருடைய கண்களுக்கு படாமல் மறைக்கப்பட வேண்டியது பூரா அவுரத்துன்னு சொல்லுவாங்க. இந்த பேரை பெண்களுக்கு வச்சிருக்கிறான். ஏன்? பொத்தி பொத்தி பொக்கிஷமா வை வச்சா அது உனக்கு இல்ல அப்படின்னா நான் என்ன சொல்ற வரேன்னா, நம்ம வீட்டு பெண்கள்லாம் தவறா பேசுறீங்களா? அது இல்ல, எந்த பெண்களும் தவறானவர்கள் அல்ல. ஆனால் கால சூழ்நிலையில் சரியில்லை, சூழ்நிலைகள் சரியில்லை. உடலில் இருக்கக்கூடிய மனிதனுடைய இச்சைகளுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தக்குவா இல்லை. கௌதநாயகம் அவங்க ஐம்பத்தி ஒரு வயசுல கல்யாணம் பண்ணாங்களாம். ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் கல்யாண சிந்தனையே வரலன்னா அவங்க ஈமான தக்குவாவை எப்படி இருந்திருக்கும்? அந்த ஐம்பத்தோராவது வயசுல கூட அவங்களா கல்யாணம் பண்ணல. அவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில தோன்றி சொன்னாங்க, அன்பு பேரரே, எல்லா இல்மையும் கல்வியையும் கற்றுக்கொண்டீர்களே, என்னுடைய சுன்னத்து மட்டும் ஒண்ணு பாக்கி இருக்கு, ஹயாத்தாக்களே. நான் ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு கட்டளைக்கு இணங்க ஐம்பத்தோராவது வயதுல திருமணம் முடிச்சாங்க. அது அவங்களுடைய தக்குவா. இப்பெல்லாம் என்னங்க, இருபது வயசான பிறகு வாப்பாட்ட வந்து கேட்கிறான், நீ பொண்ணு பாக்குறியா இல்ல நான் பாக்கவா, டீலார் நோ டீலிங் கேட்கிறான். ஒரு நேரத்துல பெண் பார்க்கும் படலம் மாப்பிள்ளை பார்க்கும் படலம் எல்லாம் நடக்கும் போது அந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ வெக்கப்பட்டு உள்ள ஓடுவாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்திருப்போம். இன்னைக்கு வந்து பெண் பார்க்கும் படலமோ மாப்பிள்ளை பார்க்கும் படலமோ நடந்துகிட்டு இருக்கும் போது ஜங்கி முன்னாடி வந்து உட்கார்ந்து, பாப்பா நான் சொல்ற மாதிரிலாம் இருக்கணும் மாப்பிள்ளை, என்னப்பா ஹைட்டா இருக்கணும், வெயிட்டா இருக்கணும், ஒயிட்டா இருக்கணும், ஒயிட்டா இருக்கணும், ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கணும், ஐடில வேலை பார்க்கணும், அவர் ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும், கார் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், போடுறான். என்னமா இவன் ஊருல இனி நினப்பு மனசுல என்னென்ன கண்டிஷன்கள். காரணம் என்ன தெரியுமா? வெளியே போய் போய் சுத்தி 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 கையில போன பணம் புரள ஆரம்பிச்சோடனே புத்தி பூரா மாறி போச்சு. புத்தி பூரா மாறி. பெண்களுடைய கையில என்னைக்கு துட்டு புரளுதோ அங்க போச்சு, கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த தரமே போச்சு. அல்லாஹ் சொல்றார், ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை ஆண்கள் தான் ஆளணும், நீதான் சம்பாதிக்கணும், கொஞ்சமோ நஞ்சமோ அதை உன் சம்பாத்தியத்தின் மூலமாக உன் மனைவி மக்கள் வாழ வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லி காண்பிப்பான், ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ். சிறந்த பெண் யார் தெரியுமா? கணவன் இல்லாத நேரத்திலே தன் கற்பை பாதுகாப்பாள்.
கணவன் இல்லாத தருணத்தில் கணவனுடைய பொருளாதாரத்தை, சொத்துக்களை பாதுகாப்பாள். இரண்டாவது அடையாளம். மூணாவது சொன்னா காணித்தாத்தன், இருக்கிறதை கொண்டு பொருந்தி கொண்டு வாழ்வாள். கணவனுடைய நிலைமை அறிந்து, கணவனுடைய பொருளாதாரம் அறிந்து, கொஞ்சமா வந்தா அல்ஹம்துலில்லாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்று வாழ்கிறாளே, இவள் தான் சிறந்த பெண். யோ என்னையா சம்பாதிக்கிற, நான் நாளைல இருந்து நான் போய் சம்பாரிச்சு வரேன் பாட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டுட்டு நீ வீட்டுல உட்காரு, இல்ல நீ ஒரு பக்கம் போய் சம்பாரி, நான் ஒரு பக்கம் சம்பாரிச்சுட்டு வரேன், என்கிட்ட டபுள் டிகிரி இருக்கு, உன்கிட்ட ட்ரிபிள் டிகிரி இருக்குன்னு என்னைக்கு வெளியே போறாங்களோ அன்னைக்கு அந்த குடும்பம் வழங்காது. நான் சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற வார்த்தை. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. ஆண் வர்க்கமே, நீதான் வெளியே கிளம்பி போகணும், நீதான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கணும், நீ சம்பாரி, முயற்சி செய், உன் குடும்பத்திற்கு உண்டானதை நான் தர்றேன், உன் குடும்பத்திற்கு தேவையான பரக்கத்தை நான் கொடுக்கிறேன், ஆனா நீதான் சம்பாதிக்கணும். ஒரு நேரத்துல எல்லாம் பார்த்தோங்க, பத்து பிள்ளைங்க பன்னெண்டு பிள்ளைங்க ஒரு ஆள் சம்பாத்தியம் வாழ்ந்து காட்டினாங்களா இல்லையா? வாழ்ந்து காண்பித்தார்கள். அந்த காலத்தில் தாய்மார்களும் தாய்மார்களை பெற்றெடுத்த பெத்தாமார்களும் எந்த யூனிவர்சிட்டியில போய் டிகிரி வாங்கினாங்க? எவ்வளவு ஒழுக்க பண்பாடு, தலையில் போட்ட முக்காடு இறங்காது. அல்லாஹ் ரசூல் என்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் வைத்து வாழ்ந்தார்கள். கற்போடு கண்ணியத்தோடு வாழ்ந்தார்கள். இன்னைக்கு பாருங்க, எம்ஏ படிச்சென்றா, எம்எல் படிச்சென்றா, எம்பிஏ படிச்சென்றா, பிபிஏ என்ன அளவு படிக்கிறாங்க தெரியல. எங்க ஒழுக்கம் இருக்கிறது? ஒழுக்கத்திற்கு இப்ப தேடி பார்க்கக்கூடிய பஞ்சத்தில் இருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டிய பிரகாரம் நம் பெண் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும். இல்லை என்றால் திருக்குர்ஆன் சொன்னது போல உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஃபித்னாவாகத்தான் வந்து நிற்கும். இந்த உலகத்தோட சாப்டர் முடியாது, நாளை மறுமையிலும் அல்லாஹ் அந்த சாப்டரை எடுப்பான். இந்த உலகத்துல ஒரு கணவன் மனைவனா கணவன் மனைவியா வாழ்ந்து முடிக்கி எனக்கு அவனை பிடிக்கல, எனக்கு தலாக்கு கூட குலா கூட வாங்கி முடிச்சோம், ஜமாத் மூலமா பிரிச்சு விட்டுறாங்க, இவங்க அடுத்து வேற துணை தேடி போறாங்க, நடக்குதா? அதுக்கப்புறம் அவங்க உங்க வாழ்க்கை தீர்மானிக்கணும். இது அதோட முடியாது. இந்த சாப்டர் துனியாவை பொறுத்த வரைக்கும் வேணுமானால் தலாக்கின் மூலமாக கணவன் மனைவியை அல்லாஹ் பிரித்தது போல் ஆக்குவான். ஆனால் மறுமை நாளையில மஹ்ஷர் மைதானத்துல விசாரணை என்று வரும்போது வரும் வர சொல்லுவான், வா, நீ எதுக்கு தலாக்கு கொடுத்த கணவனை கேட்பான், நீ எதுக்கு குலா வாங்கின மனைவிட்ட கேட்பான். தகுந்த காரணத்தை சொல்லாதவர்கள் அத்தனை அவர்கள் குற்றவாளிகள்.
ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் வழி தவறி போனால், அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக செயல்பட்டால் மறுமை நாளில் அந்த பெண்ணை மட்டும் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். வாடா வா, அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தாய், அந்த பிள்ளையை பெற்றெடுத்த தந்தை அல்லாஹ் கூப்பிடுவான், விசாரணைக்கு அழைப்பான், பதில் சொல்லி ஆக வேண்டும். இது நான் சொல்லல, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பருவம் அடைந்த ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அந்த தகப்பனார் முறையாக திருமணம் நடத்தி வைக்காமல் அவர்களும் அந்த காம இச்சையை அடக்க முடியாமல் வழி தவறி போய் அவர்கள் ஹராமிலே வீழ்ந்தார்கள் என்றால் இந்த குற்றத்திற்கு முழு பொறுப்பு தந்தைதான், அந்த தந்தைதான் காரணம் என்றார்கள் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரும் தப்பிக்க முடியாது. பதில் சொன்னதற்கு பின்னால் தான் சொர்க்கத்துக்குள்ள அடியெடுத்து வைக்க முடியும். நம்ம சொல்லுவோமா இல்லையா, தலாக் விட்டால் அல்லாஹ்வுடைய அரிசு ஆடுகிறது, அல்லாஹ்வுடைய அரிசு அங்க ஆடுது, நமக்கு என்ன தெரியும்? அந்த ஹதீஸுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அரிசு ஆடுதுன்னு சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அரிசி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திற்கு மேலாக அமைக்கப்பட்ட ஒன்று. அந்த அரிசை நீ ஆட்டி படைச்ச அப்படின்னா மறுமை நாளையில அதற்கு தகுந்த மாதிரி உன்னிடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அல்லாஹ் மறுமை நாளையில உன்னை விட மாட்டான். பெண்களுடைய விஷயத்திலே அநியாயம் செய்த ஆண்கள், ஆண்களுக்கு செய்ய வேண்டிய கணவனுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளில் குறை வைத்த பெண்கள் யாராக இருந்தாலும் மறுமையிலே பதில் சொல்லாத வரைக்கும் சொர்க்கம் கிடையாது. சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்குமா? சல்லல்லாஹு சொன்னாங்கல்ல ஒரு விஷயத்த, யார் மூணு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு கட்டி கொடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் வாஜிப். இந்த ஹதீஸை கேட்டிருக்கீங்களா? என்னங்க கேட்டிருக்கீங்களா இல்லையா? எல்லாம் எல்லாம் மேரேஜ் போயாச்சா? அப்புறம் என்ன ஆச்சு அந்த ஹதீஸினோட தொடர்ல? எனக்கு மறந்து போச்சான்னு கேக்குறீங்களா? ரசூல்லா யார் மூன்று பெண் பிள்ளையை பெற்றெடுத்து நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி கற்பொழுக்கத்தோடு நல்ல விதமாக திருமணம் முடிச்சு கொடுக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டதுன்னாங்களா. அந்த சபையில உள்ள ஒரு சஹாபி என்று கேட்டாங்க, யார் சொல்லலாம் ரெண்டு பெண் பிள்ளை பெற்றெடுத்தவர்களுக்கும் இந்த சிறப்பு உண்டான்னாங்க. அந்த ஹதீஸ் அப்படியே தொடருது. அப்ப ரசூல்லா ஆமா அப்படின்னாங்க. இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்யக்கூடிய அந்த சஹாபி சொல்றாங்க, எங்க சபையில எந்திரிச்சு யாரோ ஒரு பிள்ளையுமா யாரும் கேட்கல, ஒருவேளை கேட்டிருந்தால் அதற்கு ரசூல்லா ஆமான்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் நிறைவு வருது. நான் கேட்கிறேன், அப்ப ஆம்பளை பிள்ளைன்னு பெற்றவங்க துரோகியா நரகவாதியா?
அப்படி ஒரு அர்த்தம் வருதா? அர்த்தம் அப்படி இல்லை. என்ன தெரியுமா? ஏன் ரசூலுல்லாஹ் மூன்று பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடிப்பவர்களுக்கு இந்த சிறப்பு சொன்னாங்க தெரியுமா? ஆண் பிள்ளையை விட பெண் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கக்கூடிய விஷயத்தில் பொறுப்புகள் அதிகம், பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் அதிகம், திருமணம் முடித்துக் கொடுக்கக்கூடிய விஷயத்திலே தகப்பனுக்கு பொறுப்பு அதிகம். எப்ப பார்த்தாலும் வெண்ணி கண்ணுல வெண்ணியை தடவிட்டே இருக்கணும். அஞ்சு மணிக்கு வரக்கூடிய பொம்பளை புள்ள அஞ்சே கால் வரல அப்படின்னா வாப்பாக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். இருக்குதா? ஆனா ஆம்பளை பிள்ளைக்கும் அப்படி இருக்கும். ஆனா அப்படி இருக்காது, பெண் பிள்ளைய போல அல்ல. அஞ்சு மணிக்கு வர வேண்டிய புள்ள ஆறு மணி ஆகி வரலன்னா அந்த தகப்பனும் தாயும் பதறக்கூடிய அந்த பதற்றம் நம்மளை ஆட்டி படைக்கும் அல்லவா? அந்த பிள்ளையை நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில கொடுத்து அல்லாஹு அக்பர் சொல்லக்கூடிய அந்த பெருமூச்சு இருக்குதே, அது சாதாரண விஷயம் அல்ல. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு இப்படி ஒரு சிறப்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல் பின்து பரக்கா, பொம்பளை பிள்ளைங்க சாபத்திற்குரியவர்கள் அல்ல, பரக்கத்தானவர்கள். அவர்களை முறையாக வளர்த்த பரக்கத்து. பொம்பளை பிள்ளைங்களை முறையா வளர்த்தா பரக்கத்து, மாத்தி வளர்த்தா ஹரக்கத்து, அடிதான் விழும். அருமையான பெருமக்களே, நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்ஷா அல்லாஹ் நிறைவுக்கு வார. வீட்டிலே தகப்பனுடைய வருமானம் குறைவாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளை வைத்து கேளுங்க, யா அல்லாஹ், நீ எந்த பெண் பிள்ளை பரக்கத் என்று நபி அவர்கள் சொன்னார்களோ அந்த பிள்ளையை வைத்து கேட்கிறேன், நீ எனக்கு தருகின்ற வருமானத்தை பரக்கத்து செய். கேளுங்க, அல்லாஹ் தருவான். அதை விட்டுட்டு இவ போனா இவள் ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு வருவா, அவ போனா அவ ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு வருவான்ட்டு பொம்பளை பிள்ளைங்களை வெளியே அனுப்பி வேலைக்கு விட்ட வரலாறுகள் எல்லாம் இன்னும் நாடி போய் கிடக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சு கடந்த இதுக்கு முன்னாடி இந்த பள்ளியில இருக்கும்போது தான் பிள்ளை நல்லா படிக்க வச்சு சைனாவுக்கு வேலைக்கு அனுப்புனாரு. சைனாவுக்கு அனுப்ப ரொம்ப பெருமையா இருந்துச்சு, என் பிள்ளை சைனாவில வேலை பார்க்கறான். கேட்க நல்லாதான் இருந்துச்சு. இப்ப ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தா ஈமானற்ற நிலைமையில எங்கேயோ போயிட்டான். போதான் செய்யும், சாவ விடலைங்க. இயற்கை அதுதானே. அல்லாஹ் வீட்டுல இருன்னு சொல்லும்போது வெளியே போனா என்ன ஆகும்? அதுதான் நடக்கும். ஆகையால் நம் பெண் பிள்ளைகளை பாதுகாத்து நல்ல விதமாக வளர்த்து ஆளாக்கி நல்ல விதத்திலே கட்டி கொடுப்பதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் வழிவகுப்பானாக. அல்லாஹ் நம்முடைய வாரிசுகளை நம்மையும் நம் குடும்பத்தாருக்கும் கண்ணியத்தோடு வாழ்வதற்கு அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.